நான் சொல்கிற க்ளூலேயே நீங்கள் கண்டுபிடிக்கணும். அரசனுக்கு மறுபெயர் பூஜா? நம்ம போடுறோம்ல ப்ளவுஸு, அதுக்கு தமிழில் பேர் எழுதுங்க. ஹேமா, அண்ணனுக்கு தம்பி என்னது? அம்மா, குதிரை எப்படி ஓடும் பூஜா? எழுதுங்க. ஹேமா, திமிங்கலம் எங்கே இருக்கும்? Very good. அம்மே நீங்கள் ராஜா, தலையாட்டி பொம்மை எந்த ஊரில் கிடைக்கும்? தம்பி எழுதுங்க. சூப்பர். ராகத்துக்கு மறுபெயர் என்ன சொல்லலாம்? சொல்லுங்க. பாட்டு பாடுவோம்ல, அதுக்கு என்ன பேர்? அம்மா நீங்கள் சொல்லுங்க. வெரி குட், எழுதுங்க. சூப்பர். நம்ம நெருப்பு சொல்கிறோம்ல, அதுலேருந்து என்ன வரும் ராஜா? அந்த கேப்பை நிரப்புங்க. ஓடுறா சமத்து குட்டிங்களுக்கு கிளாப்ப. ஐ சூப்பரா.